உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் இதுக்கு முந்தைய காணொலியில் என்ன சொல்லியிருப்பேன்னா, விஜய் அவர்களும் சீமான் அவர்களும் 2026 தேர்தலில் இணைஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும், 2026 தேர்தலில் ஒரு மிகப்பெரிய ஆட்சி மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறனால ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பேன். அதற்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் பொது வெளியில் பேசுகிறப்ப தம்பி விஜய், தம்பி விஜய், தம்பி தம்பி ஓகே சொன்னாலும் நம்ம கூட்டணி வச்சுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு பேசியிருந்தாங்க. நானும் என்ன நினச்சேன்னா, சரி அவங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கும் அப்படிங்கிறத நினச்சேன். நிறைய பேர் பொது வழியிலுமே இல்லை இவங்க காரில் சந்திச்சிருக்காங்க, இல்லை நேரில் வீட்லேயும் கூட போய் சந்திச்சிருக்காங்க, அவங்க அதாவது விஜய் சம்மந்தமான ஆஃபீஸில் பனையூரில் போய் நேரடியாகவே சந்திச்சிருக்காங்க அப்படின்னு நிறைய விஷயத்த சொன்னாங்க. அது உண்மையாக கூட இருக்கலாம். ஆனால் இப்போ சீமான் அவர்கள் வெளிப்படையாகவே தூத்துக்குடியில் அறிவிச்சிட்டாங்க, 2026 தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனித்து தான் 236 தொகுதியிலையும் போட்டியிட போகுது, கிட்டத்தட்ட 60 வேட்பாளருக்கு மேலே அறிவிச்சிட்டாங்க. எனக்கு நடிகர்கள் அரசியலுக்கு வர விருப்பமே கிடையாது. அதுவும் விஜய் அவர்கள் நான் என்ன நினச்சேன்னா, சரி தமிழ் தேசிய கொள்கையை விஜய் அவர்கள் வச்சுருந்தாங்கன்னா இது வரைக்கும் அந்த பாடல்களாக இருக்கட்டும், அவர் அறிவித்த கொடியாக இருக்கட்டும், அது அனைத்துலையுமே பார்த்தீங்கன்னா தமிழ், தமிழர், தமிழ் மண் இந்த மாதிரி தான் இருக்கிறதே தவிர, நான் என்ன நினச்சேன்னா, சரி தமிழருக்காக தான் வர்றாங்க, தமிழுக்கு வர்றாங்க, சரி இவங்களுக்கும் ஒரு தமிழ் தேசிய கொள்கை இருக்கும், நம்ம நாம் தமிழ் கட்சியும் தமிழ் தேசிய கொள்கை தானே வச்சுருக்காங்க, இரண்டு பேர் இணைந்து பயணிச்சாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத பற்றி யோசிச்சிருந்தேன். ஆனால் இப்போ என்ன பேசப்பட்டு வருதுன்னா, அவங்க தமிழ் தேசிய கொள்கை கிடையாது, தேசிய கொள்கையிலேருந்து கொஞ்சம், திராவிட கொள்கையிலேருந்து கொஞ்சம், தமிழ் தேசிய கொள்கையிலேருந்து கொஞ்சம் எடுத்து தான் விஜய் அவர்கள் அரசியல் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது. நம்ம கொள்கை அது கிடையாதுங்க. நம்ம கொள்கை என்றைக்குமே வாங்க எல்லா மக்களும், தெலுங்கு மொழி பேசுகிறவங்களா இருக்கட்டும், மலையாள மொழி பேசுகிறவங்களா இருக்கட்டும், இல்லை கன்னட மொழி பேசுகிறவங்க இருக்கட்டும், எல்லாம் ஒன்றா வாழுவோம். ஆனால் எங்கள் தாய் நிலத்தை நாங்கள் தான் ஆளுவோம். எப்படி ஆந்திராவில் ஒரு தெலுங்கர் ஆள்றாங்களோ, எப்படி கர்நாடகாவில் ஒரு கன்னடர் ஆள்றாங்களோ, எப்படி கேரளாவில் ஒரு மலையாளி ஆள்றாங்களோ, அதே மாதிரி தமிழ்நாட்டை தமிழர் ஆளணுங்கிறது தான் எங்களோட கொள்கை. நாங்கள் யாருக்கும் எதிரி இல்லை அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோட்பாடு. சரி, அதே கோட்பாடை தான் விஜய் அவர்களும் முன்வைப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு நான் என்ன நினச்சேன்னா, சரி இரண்டு பேரும் கூட்டணி வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இப்போ ஒரு 2 நாளுக்கு முன்னாடி நீங்கள் இந்த ஒரு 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 ஃபோட்டோ ஒன்று வைரலாக இருக்கும், ஒரு செய்தி ஒன்று வைரலாக இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்களோட மாநாட்டில் ராகுல் காந்தி அவங்க கலந்துக்க போகிறாங்கிற ஒரு செய்தி மிகப்பெரிய அளவில் ஒரு வைரல் ஆச்சு. அந்த செய்தி வைரல் ஆனோடனே விஜய் அவர்கள் தரப்புலேருந்து இல்லை இது ஒரு வதந்தி அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, திமுக காரங்க இந்த வதந்தியை பரப்ப வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா காங்கிரஸ் கட்சியும் திமுக கட்சியும் கூட்டணி இருக்காங்க, அவங்க பரப்ப வேண்டிய அவசியம் இல்லை. அதிமுகவுக்கும் இதற்கான அவசியமே கிடையாது. நாம் தமிழர் கட்சியும் இதை பற்றி பரப்ப வேண்டிய அவசியமே கிடையாது. எனக்கு என்ன தோணுதுன்னா, தாவேக்கா அதாவது விஜய் அவர்கள் கட்சியை சார்ந்தவங்களே இந்த மாதிரி ஒரு தகவலை பரப்ப விட்டுறலாம். அது உண்மையாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு தகவலை பரப்ப விட்டுட்டு மக்கள்கிட்ட எதிர்ப்பு இருக்கா இல்லை வரவேற்பு இருக்கா அப்படிங்கிறத சோதிச்சு பார்க்குறத கூட இருக்கலாம். ஏன்னா கடந்த ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி விஜய் அவர்களுடைய தந்தை சந்திரசேகர் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, விஜய் அவர்கள் கட்சி தொடங்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருப்பாங்க. அது மிகப்பெரிய அளவில் ஒரு எதிர்ப்பு பொருளாக மாறுச்சு. அது மாறினோடனே விஜய் அவர்கள் தரப்புலேருந்து என்ன சொல்லிட்டாங்க, இல்லை இது நான் சொல்லலை, அவராக சொன்னார், இதெல்லாம் யாரும் ஏற்றுக்காதீங்க, நான் இப்போதைக்கு அரசியலுக்கு வரல அப்படின்னு அவரே வெளிப்படையாக சொன்னாங்க. அதே யுக்தியை தான் இந்த முறையை பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு மிகப்பெரிய அளவில் இருக்குது. 2019 தேர்தலில் டார்ச் லைட், அதாவது கமல்ஹாசன் அவர்கள் கட்சியை ஆரம்பித்து தேர்தலை சந்திச்சாங்க. கிட்டத்தட்ட 3.95% வாக்கு வாங்கினாங்க. அப்போ நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6% வாக்கு வாங்கியிருந்துச்சு. இது ஒரு மிகப்பெரிய சதியாக நான் பார்க்குறேன். ஒவ்வொரு முறையும் நாம் தமிழர் கட்சி ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்றப்ப ஒவ்வொரு நடிகராக பூத்து பூத்து வந்துக்கிட்டே இருக்கிறீங்க. அது நாம் தமிழர் கட்சி அன்னைக்கே நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட 30 லட்சம் வாக்குக்கு மேலே வாங்கியிருக்கணும். ஆனால் நான் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறேன் அப்படின்னு டிவியெல்லாம் டார்ச் லைட்டை வச்சு உடச்சி அதை இதையும் பண்ணி மக்களை ஏமாற்றி கிட்டத்தட்ட 4% வாக்கை வாங்கிட்டு இப்போ வந்து திமுகலேயே போய் ஒரு நடிகர் இணைஞ்சிட்டாரு கமல்ஹாசன். அந்த மாதிரி தான் எனக்கும் இந்த ஒரு திட்டம் இருக்குமோன்னு எனக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் சந்தேகம் இருக்குது. ஏன்னா இதனால தாங்க நாங்கள் நடிகர்கள் யாருமே அரசியலுக்கு வர்றதை எதிர்பார்க்கவே இல்லை, அதை விரும்பவும் கிடையாது. நீங்கள் நடிக்கிறீங்களா, தயவு செய்து நடிச்சுட்டு போங்க. இங்கே மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் போராடுறவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு கனவு வச்சு நம் மொழிக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி அழிஞ்சுன்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நானே கூட நான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக என்னை திருத்திட்டு வர்றேன். தமிழத்தில் பேசாமல் தமிழ்லேயே பேசணும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வாட்ஸ்அப் உரையாடலாக இருக்கட்டும், இல்லை ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இல்லை இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், அனைத்துலையுமே தமிழ் மொழியை பயன்படுத்தணும் அப்படின்னு என்னோட முழு முயற்சியை ஏற்படுத்தி இப்போ நான் பயன்படுத்திட்டு வரேன். மொழி அழியும் சூழ்நிலையில் இருக்க தருவாயில் நம் மொழிக்கும் நம் மண்ணுக்கும் பாதுகாக்கிற ஒரு தலைவன் வந்தால் நம் மொழி பாதுகாக்கப்படுமே. கிட்டத்தட்ட உலகின் முதல் மனிதன் பேசிய மொழி தமிழ் மொழி. அந்த மொழி அழியக்கூடாதே, அதை பாதுகாக்கணுமே அப்படிங்கிற எண்ணத்தோட நாம் இன்னைக்கு நிறைய பேர் இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் போராடிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய படத்தில் கூட ஒரு தலைப்பு வைக்க முடியல. இப்போ இறுதியாக வெளியான இன்னைக்கு வெளியான அந்த கோட் பட டைட்டில் பாருங்கள், அது கூட ஆங்கிலத்தில் தான் இருக்குது. கடைசி 20 பட தலைப்புகள் எடுத்து பாருங்கள், எத்தனை தமிழ் திரைப்பட தலைப்புகள் இருக்குன்னு பாருங்கள். ஆனால் இங்கிட்ட அஜித் பாருங்கள், அஜித் அவர்கள் நம்மளாம் என்ன சொல்கிறோம், அவர் ஹிந்திக்காரங்கிறோம், தெலுங்குன்றோம், மலையாளன்றோம், என்னென்னமோ சொல்கிறோம். ஆனால் அவர் கூட அவர் படத்தில் இப்போ குட் பேட் அக்லி தவிர அனைத்து படத்துலையுமே தமிழ் டைட்டில் தான் வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு தமிழ் தலைப்பு தான் வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு இல்லை நம்ம வாழ வச்ச மொழி தமிழ் மொழி, மக்கள் அந்த மக்களுக்காக நம்ம உண்மையாக இருப்போம்ட்டு அவர் அரசியலை பற்றி பேசுறதும் கிடையாது, அரசியலை பற்றி நினைக்க எதுவுமே கிடையாது. அவர் உண்டு அவர் வாழ்க்கை உண்டு இருக்கார். அந்த மாதிரி விஜய் அவர்கள் போயிருக்கலாம். 2026 தேர்தலில் நாம் தமிழர் கட்சி 2024 தேர்தலிலேயே கிட்டத்தட்ட 8% மேலே கிட்டத்தட்ட 36 லட்சம் வாக்கு வாங்கிட்டாங்க. 2026 தேர்தலில் ஒரு மிகப்பெரிய இடத்த பிடிச்சிருவாங்க. மக்களும் அதான் எதிர்பார்க்குறாங்க. நம்ம நிறைய பேர்கிட்ட பேசுகிறப்ப என்ன தெரியுதுன்னா, இல்லை கண்டிப்பாக ஒரு மாற்றம் வேணும், இவ்வளோ நாள் திராவிட கட்சிகள் ஆண்டுட்டாங்க, இதுக்கப்புறம் ஒரு மாற்றம் வேணும், நம்ம மண்ணுக்கும் மொழிக்கும் ஒரு அரசு வேணும் அப்படிங்கிறத முன் வச்சு நிறைய பேர் இப்போ மக்கள் மாறிட்டு வர்றாங்க. ஆனால் இன்றைக்கும் கூட நிறைய மக்கள் படித்த முட்டாள்கள் எவ்வளவோ பேர் இருக்காங்க. ஏண்டா படிக்கிறீங்க, எல்லா உலக மக்கள் எல்லாத்தையுமே பார்க்குறீங்க, பக்கத்தில் கர்நாடகாவை பார்க்குறீங்க, கேரளாவை பார்க்குறீங்க, அங்கே இருக்க நடிகர் எல்லாமே அரசியலுக்கு வர்றானா? கிடையாது. ரெண்டே ரெண்டு மாநிலம் தான், ஒன்று ஆந்திரா, இன்னொன்று தமிழ்நாடு. இந்த ரெண்டு மாநிலத்தில் தான் நடிகர்கள் அரசியலுக்கு வர்றதுக்கு ஏங்குறாங்க, குதிக்கிறாங்க. நல்லது பண்ணுறோங்கிற நோக்கமானு கேட்டிங்கன்னா வாய்ப்பே கிடையாது. ஒரு அதிகாரத்துக்கு வரணும், அந்த ஒரு அதிகார சுவையை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் வர்றாங்க. இதை நம்மளால் ஏற்றுக்கவே முடியாது. அது விஜய் அவர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நம்மளால் ஏற்றுக்கவே முடியாது. லண்டனில் கோட் திரைப்படத்திற்கான 4 மணி காட்சிக்கு லண்டனில் வசிக்கின்ற தமிழர்கள் எல்லாமே படத்துக்கு போயிருக்காங்க. அந்த படத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய பேர் கிடையாது, ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா 2026 சிஎம் விஜய் தான் அப்படின்றாங்க. நீ உண்மையாகவே படிக்க தான் லண்டன் போயிருக்கீங்களா, இல்லை மாடு மேய்க்க போயிருக்கீங்களா, இல்லை பனி மேய்க்க போயிருக்கீங்களாடா? எனக்கு அதான் புரியல. நான் தெளிவாக சொல்கிறாங்க, திரையில் நடிகனை தேடாத, நீ படிச்சிருந்தீங்கன்னா இதை பற்றி தேடுவியா? நீ லண்டனில் தான் இருக்க, ஏதாவது ஒரு நடிகன் கட்சி ஆரம்பித்து பார்த்துருக்கியா? சரி, இங்கே இருக்க வரையும் தான் முட்டாளாக இருந்த, லண்டன் போய் முட்டாளாக தான் இருப்பியா? அங்கே ஒரு புது புது விஷயங்களை பார்ப்ப, புது புது நடைமுறைகளை பார்ப்ப, எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டு இருந்திருப்ப. அங்கே எவ்வளோ நாடு சுத்தமாக இருக்குது, எந்த அளவுக்கு இருக்குது, எல்லாத்தையுமே பார்த்துருப்பேன். அவ்வளோ பார்த்துமே ஒரு நடிகன் அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிற பார்த்தியா? இதை நம்ம எந்த அளவுக்கு, அதாவது தமிழ் மக்கள் மதுனாலையும் திரைப்படத்தினாலையும் எவ்வளோ கேவலமான ஒரு மனநிலைக்கு போயிருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே நினச்சி பாருங்க. ஏற்கனவே மதுவை குடிச்சா அவனுக்கு சுயநினைவே இருக்க மாட்டேங்குது. எவன் தலைவன் எவன் இவன் அப்படிங்கிறது யாருக்குமே புரிய மாட்டேங்குது. அந்த சூழ்நிலையில திரைப்படத்தில் நடிக்கிற நடிகனை தலைவான்ற தலைவர்ன்ற என்னென்னமோ சொல்கிற, ஆனால் உன் மண்ணுக்கும் மொழிக்காகவும் நிற்கிறவன அவர் சரியில்லைங்க, அவர் அப்படி இருக்காருங்க, அவர் இப்படி பேசுறாருங்க அப்படின்ற இதெல்லாம் எங்கே போய் முடியும்னு எனக்கு சத்தியமாக புரியல. தயவுசெய்து இனிமே நாம் தமிழர் கட்சிக்காரங்க விஜய் அவர்களும் சீமான் அவர்களும் இணையணும் அப்படிங்கிற கருத்தை தயவு செய்து பொது வெளியில நீங்கள் முன்வைக்காதீங்க. ஏன்னா தவெக, அதாவது விஜய் கட்சியிலேருந்து யாருமே இதை பற்றி யாருமே வெளியில பேசுறதில்ல. நாமளும் இதை பற்றி பேசாமல் இருக்கிறதா நல்லது. இந்த காணொலியை விஜய் ரசிகர்கள் ரசிகைகள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரே ஒரு நிமிடம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் விஜய் ரசிகர்களாக இருக்கலாம், இன்னும் கூட அவர் படத்தை ரசிங்க, நீங்கள் என்னமோ பண்ணுங்க, உங்கள் தளபதி அவர்களை நீங்கள் கொண்டாடுங்க. ஆனால் திரையில நம்ம கொண்டாடுறோம், ஆனால் தரையில கொண்டாடணுமா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. உங்க மனசாட்சிப்படி யோசிச்சு பாருங்க. இது வரைக்கும் திரையில தலைவர்களை தேடினது போதும், இனிமே தரையில தலைவர்களை தேடுவோம். நம் மண்ணையும் மக்களையும் மொழியையும் பாதுகாப்போம். பொறுத்திருந்து பார்ப்போம். விஜய் அவர்கள் செப்டம்பர் 23 நடக்கிற மாநாட்டில் தன்னுடைய அந்த கொடிக்கான விளக்கத்தையும் கட்சி கொள்கையும் அறிவிக்கிறேன்னு சொல்லியிருப்பாரு. தமிழ் தேசியத்துக்கு எதிராக அந்த அவருடைய கட்சி கொடிக்கான விளக்கமும் அந்த கொள்கை இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் எதிர்ப்போம்.